இனிமே யாராவது
சார், நாளைக்கு
நாளைக்கு என்ன
சந்திக்கணுமே.
சந்திக்கிறதா? எதுக்கு?
என்ன சார் இது?
I love you. எப்படி சும்மா சொல்லக்கூடாது சார், அது என்னமோ இருக்கு சார். வெரி குட், ரொம்ப பிரமாதம். இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? இந்த லவ்ங்கிற வார்த்தையை மட்டும் எவ்வளவு அழகா பாடம் பண்ணிருக்கப்பா. Beautiful lady,
I love you,
wonderful body.
I love you.
ஆமா, அது என்ன கையில?
அது அது ஒண்ணும் இல்ல, சில விஷயத்தை இதயத்தால் தான் சொல்லணும்.
I love love you. நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு. நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு.
நன்றாயிருக்குது உவமை, இனி எல்லாம் பழகுவது உரிமை.
I love you, I love you, I love love you.
இந்த பெண்ணே உனது சொந்த உடைமை. காதல் என்னும் தேன் இருக்கும் பாத்திரம்.
I love you, I love you, I love love you.
காலம் இன்னும் உண்டு, அதற்குள் என்ன ஆத்திரம்?
I love you, I love you, I love love you.
இருவருக்கும் இன்பம் என்னும் சாத்திரம்.
காதலை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன?
குறைஞ்சா சகிக்க முடியாது, அதிகமானா சாப்பிட முடியாது. காதல் சாப்பாட்டுல சேர்க்கிற உப்பு மாதிரி. ஆ, ஐ சி. தன் காதல்னே மனசுல நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு என்ன வரும்? அங்க பார்த்தா பதில்
கனவு வரும்.
ஐ சி. எப்படி யோசனை வருமா?
I love you, I love you,
I love love you. காதல் தான் வந்தது, கனவு ஏன் வந்தது? காதல் தான் வந்தது, கனவு ஏன் வந்தது?
எஸ்டேட் மலை என்ன உங்களை தனியா சந்திக்க? ஆஹா, எவரெஸ்ட் மலைக்கே வருவேன்.
ஐயோ, எனக்கு பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்க.
கரெக்ட். ஆஹா ஆஹா, அவ கைப்பற்றிட்டு இருக்க பாரு. இருக்காரா? அடுத்துட்டே இருந்தா எங்க காதலே பெல்லதான் ஆரம்பிச்சது. இப்ப அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா? ஏன்னா போன் எடுக்கலையா அப்படின்னு ஆர்வமும் துடிப்பு அதிகமாயிட்டே இருக்கும். அப்ப என்ன உண்மை புரியாம குழம்பி போய் நிப்பான். அப்ப என்னடா அப்புறம் அப்புறம் சாமி நேர்ல போய் பார்த்தா என்ன அப்படின்னு நினைச்சு காரை எடுத்துட்டு கண்ணு மொழி தெரியாம ஓட்டி வந்து
மன்னிச்சிருங்க, உங்க அன்பை புரிஞ்சுக்காம நடந்துட்டேன்.
<laughs> ஏன் இதுதான் குணமாயிடுச்சே?
எண்ணமில்லை நான் காதலிக்க, உன்னை விட்டால் வேறொருத்தி. எண்ணமில்லை நான் காதலிக்க, உன்னை விட்டால் வேறொருத்தி.
உன் காதல் காவியத்தை வந்த கதாநாயகன் எந்த முடிவுக்கு போனாங்கிறத உன் கண்ணாலே பார். காதல்ல தோத்தவங்க எல்லாம் எந்த முடிவு போவாங்களோ அதே முடிவுக்கு தான்.
கதாநாயகன் வேண்டும். காதல் என்பது காவியமானால் கதாநாயகன் வேண்டும். காதல் என்பது காவியமானால் கதாநாயகன் வேண்டும். காதல் என்பது காவியமானால்
கதாநாயகி வேண்டும். காதல் என்பது காவியமானால் கதாநாயகி வேண்டும். காதல் என்பது காவியமானால் கதாநாயகி வேண்டும். காதல் என்பது காவியமானால்
கதாநாயகன் வேண்டும். காதல் என்பது காவியமானால்
கதாநாயகி வேண்டும். காதல் என்பது காவியமானால்.
நம்ம காதல் ஃபைனலைஸ்ட். போதுமா? You don't worry.
I love you, I love you, I love you.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?